தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து மக்களும் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது.
எப்பா ஏன்பா நியூஸே வச்சுக்கிட்டு இருக்கீங்க? வேற ஏதாவது வைங்க. இல்ல வேற என்னத்தை வைக்க? நியூஸ் பாருல.
வேற என்னத்த வைக்கியா? நாடகம் வைல. நாடகம் ஓடுற நேரத்துக்கு நீ நியூஸ் வச்சுக்கிட்டு இருக்க. வேற மாத்து.
<laughs> இந்த காமெடி சூப்பரா இருக்குமே, பொண்ணை மாத்தி பாத்துருவார்ல.
கிறுக்கு பையன் நாடகம் வைக்கானான்னு பாரு.
எப்பா இருக்கட்டும் இருக்கட்டும், விஜய் பாட்டு.
இங்க ஒரு மனுஷி கடந்து கஷ்டப்பட்டு முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்கேன். யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு வந்து உதவி செய்தாங்களா? ஆளாளுக்கு படுத்துக்கிட்டு அதை வையி இதை வையின்னு இது வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மாலை எப்ப சுட்டு முடிப்ப? கண்ணெல்லாம் கூசுது, லைட்டை போட்டு வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க.
நானே இங்க உட்காந்து அடுப்புக்குள்ள வெந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு லைட் ஒரு கேடோ? எந்திரிச்சு போய் உள்ள போய் படுங்க. டிவியை வச்சுக்கிட்டு நொட்டு நொட்டுன்னு ரிமோட்டை வச்சு அமுக்கிக்கிட்டு இருக்காரு. இது காணாதுன்னு நான் வேற லைட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு என்னைய வேற குறை சொல்லுதாரு.
நீ எதுக்கு நடுராத்திரி 12 மணிக்கு முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்க?
தீபாவளி அன்னைக்கு விடிய விடிய முறுக்கு அதிரசம் எல்லாம் செய்யணும். அப்பதான் அது தீபாவளி மாதிரி இருக்கும். நீங்க எதுக்கு நடுராத்திரி உட்காந்துக்கிட்டு இருக்கீரு? போய் தூங்க வேண்டியதானே.
அது விடிய விடிய முழிச்சு கிடந்தோன்னதான் ஒரு தீபாவளி மாதிரி ஒரு ஃபீலிங் வரும், அதுக்கு தான்.
அப்ப எதுக்கு சும்மா படுத்து கிடக்கணும்? வந்து முறுக்கு புழிஞ்சு தர வேண்டியதானே.
சை, அதை போட்டு எவன் புழிஞ்சிட்டு கிடப்பான்? கையெல்லாம் வலிக்கும்.
ஒரு உதவி மட்டும் செய்ய தெரியாது, ஆனா செஞ்சு கொடுத்தா நல்லா திம்பாரு.
ஏல இப்ப நாடகம் வைக்க போறியா இல்லையா?
பாட்டி சும்மா இருங்க, நல்ல பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, நாடக வை நாடக வைன்னு இருக்கீங்க. பேசாம உள்ள போய் தூங்குங்க.
அப்பந்தான் கிறுக்கனா இருக்கான்னு பார்த்தா அவன் அதுக்கு மேல இருக்கான். ரெண்டு பேரையும் ஒரு நாளைக்கு என்ன செய்யுதுன்னு பாருங்களேன்.
மூணு பேரையும் ஒரு நாளைக்கு என்ன செய்தேன்னு பாருங்க. முறுக்க பூரா சுட்டு அடுக்கிட்டு தான் பிறகு அதிரசத்தை சுடணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் என்ன செய்யலாம்? குலாப் ஜாமுன் கொஞ்சம் செஞ்சிருவோம். வேற என்ன செய்யன்னு தெரியல. அதுக்கு பிறகு யோசிப்போம். கொஞ்சம் ஓம பொடி போட்டு வச்சிடணும். எத்தே காலையில பொக்கவாய் தாத்தா வருவார்ல?
ஆமாட்டி, பட்டமாவும் முருகேசன் நாளைக்கு வருவாங்க.
ஏங்க அப்பனா ஒரு 2 மணிக்கு போய் கறி வாங்கிட்டு வந்துருந்தீங்களா?
ஆ சரி போறேன். பாட்டி ராத்திரி 2 மணிக்கா?
ஆமா பேராண்டி, இன்னைக்கு விடிய விடிய கடை இருக்கும். காலையில எல்லாம் இட்லி கோழி குழம்பு அது இதுன்னு வைப்பாங்கல்ல, அதனால இன்னைக்கு விடிய விடிய கடை வச்சிருப்பானுங்க.
எப்ப அப்பனா நீங்க கடைக்கு போகும்போது நானும் வாரேன்.
ஆமால, ரெண்டு பேரும் போயிருங்க. அப்பந்தான் நான் நாடகம் பார்க்க முடியும்.
ஏ கடவுளே, நாடகம் நாடகம்னு எதுக்கு இம்சை பண்ணுதீங்க? நாடகம் என்ன நைட்டு 12 மணிக்கா ஓடுது? இப்ப மணி 12:30 மணி ஆகுது.
அவ்வளோ நேரம் ஆயிட்டா? அப்போ நாடகம் வராதே.
ஏதாவது ஒரு படத்தை போட்டு விட்டா பார்த்துக்கிட்டே இங்கே வேலையை செய்யலாம். இவர் தான் ரிமோட்டை கொண்டு நொட்டு நொட்டு நொட்டுன்னு அமுக்கிக்கிட்டே இருக்காரே.
மாலா கொஞ்சம் காப்பி போட்டு தாயே.
ஏங்க நான் பிஸியாக இருக்கேன். நீங்கள் வேணா போய் கடையில் போய் காப்பி குடிச்சிட்டு எனக்கும் வாங்கிட்டு வாங்க.
என்ன குளிர் குளிருது, இந்த ராத்திரி கடைக்கு எவன் போவான்? நான் போக மாட்டேன்.
ஏங்க வீட்டில் பால் காலி ஆயிட்டு, நீங்கள் போய் குடிச்சிட்டு எனக்கு வாங்கிட்டு வாங்க. எத்தே உங்களுக்கு காப்பி வேணுமாத்தே?
அவங்க அப்பதே தூங்கிட்டாங்க.
ஆமாம், தூங்கி கொரட்டெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ நீங்கள் போக போறீங்களா இல்லையா?
சரி போய் வாங்கிட்டு வாரேன்.
எப்பா, கடைக்கு போனீங்கன்னா எனக்கு புரோட்டா வாங்கிட்டு வாங்கப்பா. இல்ல, அதான் ராத்திரி சாப்பிட்டாச்சுல்ல, பேசாம படுத்து தூங்கு. எப்பா, இவ்வளவு நேரம் முழிச்சு கிடக்க எனக்கு பசிக்குப்பா, எனக்கு புரோட்டா வேணும்.
புரோட்டாவா? எனக்கு 4 வேணும்.
ஏப்பா, இது சண்டை படமா இருக்குப்பா, வேற மாத்துங்க.
வேற என்னத்த மாத்த?
இப்ப வேற ஏதாவது பாட்டு கிட்டு வைங்கப்பா.
அங்க பாருங்க பிள்ளைகளா, ஐஸ்வர்யா ராய் எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க.
ஏப்பா, இது அவங்க சின்ன வயசுல உள்ள படம்பா. இப்ப அவங்க வளர்ந்து அவங்களுக்கு வயசாயிட்டு.
எனக்கு ஐஸ்வர்யா ராயை ரொம்ப பிடிக்கும்பா, என்ன அழகா இருக்காங்க.
எப்பா இருக்கட்டும் இருக்கட்டும். ஏப்பா, எனக்கு இது பிடிக்காது, மாத்துங்க. ஏ மஞ்சு, சும்மா கடை, இது இருக்கட்டும்.
<laughs> இது நல்ல காமெடியா இருக்குமே.
இந்த காமெடி எனக்கும் பிடிக்கும். எப்ப என்னப்பா ராத்திரி போய் படம்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க?
தீபாவளிக்கு எல்லாம் முழிச்சு கிடந்து வேலை செய்வாங்கல்ல, அதனால படம் பார்த்துக்கிட்டே செய்யலான்னு படம் போடுதாங்க.
முழிச்சு கிடந்து வேலை செய்யற ஆளுக்கு தானே படம் பார்க்கணும். நீங்க மூணு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏம்மா, நாங்க என்ன வேலை செய்ய? ஏதாவது பலகாரம் கிலகாரம் செய்யறதுக்கு உதவி செய்யலாம்ல.
லட்சுமி, அதான் பலகாரத்துல அன்னைக்கே சுட்டு வச்சுட்டேல்ல, இன்னைக்கு என்ன செய்ய போற? பேசாம படுத்து தூங்க வேண்டியதானே.
ஏங்க பலகாரம் எல்லாம் சுட்டு வச்சுட்டேன். ஆனாலும் தீபாவளி அன்னைக்கு ராத்திரி பூரா முழிச்சிருந்தாதான் ஒரு தீபாவளி மாதிரி இருக்கும். அதான் என்ன செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏம்மா வாரீங்களா, வெளியே போய் வெடி போடுவோம்? வேண்டாம் புட்டி, எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. ராத்திரி 1:30 மணிக்கு போய் வெடியெல்லாம் போடக்கூடாது, பேசாம இரு. தீபாவளி அன்னைக்கு என்ன தூக்க வேண்டி கிடக்கு, வாங்க போய் வெடி போடுவோம். ஏங்க இதுக்கு தான் இவளுகளுக்கெல்லாம் வெடி வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொன்னேன், கேட்டீரா? நம்ம பேசாம அமைதியா இருந்துக்கிடுவோம், இல்லைன்னா வாங்கின வெடியை பூரா அம்மா எடுத்து ஒளிச்சு வச்சிருவாங்க.
பிள்ளைகள ஆசைப்பட்டு கேட்காளுக, கம்பி மத்தாப்பு தரச்சக்கரம் தானே வாங்கியிருக்கு, அதை போட்டா யாருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
இவளுகளை கெடுக்கிறதே நீங்க தான்.
சின்ன பிள்ளைகள தானே, விடு, போக போக எல்லாம் சரியாயிரும்.
ஏ பிள்ளைகளா, முழிச்சு கிடந்தது போதும், போய் படுத்து தூங்குங்க. அப்பதான் காலையில நல்லா எந்திக்க முடியும். இல்லைன்னா காலையில பூரா தூங்கிட்டு கிடப்பீங்க. மஞ்சு வா, நம்ம போய் தூங்குவோம். பிறகு காலையில எந்திரிச்சு வெடி போட முடியாது. ஆமாடி, போய் தூங்குங்க. இப்ப தூங்காம விட்டுட்டீங்கன்னா பிறகு நல்ல நாள் அதுவுமா நாளைக்கு பூரா தூங்கியே பொழுத கழிப்பீங்க. நோ நெவர், நான் தீபாவளியை நல்லா கொண்டாடணும், அதனால இப்ப போய் தூங்க போறேன். போங்க, உள்ள விரிச்சு போட்டாச்சு, போய் படுங்க. என்ன உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா? ரிமோட்டை என்கிட்ட கொடுத்துட்டு நீங்க போய் படுத்து தூங்குங்க. நான் தீபாவளி அன்னைக்கு ராத்திரி விடிய விடிய முழிச்சு கிடக்கணும், என்ன செய்யனே தெரியல. எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், அதனால உட்காந்து விடிய விடிய படம் பார்க்க போறேன். ஆண்டி இங்க வந்து பாருங்க. பாருங்க ஆண்டி, நான் எவ்வளவு அழகா ஹாப்பி தீபாவளின்னு எழுதியிருக்கேன்னு பாருங்க. ராத்திரி பூரா கடந்து ஹாப்பி தீபாவளின்னு எழுதுனியாக்கும். ஆமா ஆண்டி, அழகா இருக்குல்ல?
சிம்ரன் அப்பா, நீ ராத்திரி தூங்கவே இல்லையா?
தூங்கல, ஒரு நாளைக்கு தூங்காம இருந்தா ஒன்னும் ஆகாது. சரி மருமோளே, கோழி கூவ போது, தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வா, தீபாவளி கொண்டாடுவோம். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லிட்டு போயிருவோம்.
ஆ சரி சரி, எல்லாருக்கும் சொல்லிடுவோம்.
நம்ம சேனல்ல வீடியோ பார்க்குற எல்லா சொந்தங்களுக்கும் இந்த சைக்கோ செல்லத்தாயி குடும்பத்து சார்பா இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் முதலில் போடுவது கோலம். அழகாய் போடுவேன் கோலம், கலரும் போடுவேன். ராத்திரி பூரா தூங்காம கிடந்து ரெண்டு மூணு படம் பார்த்துட்டேன். இப்ப காலையில எந்திரிச்சோன்னு குளிச்சுட்டு வந்தாச்சு. நல்லா அழகா கோலம் போட்டுட்டு அதுக்கு பிறகு உள்ள போய் இட்லியை வச்சு குழம்பெல்லாம் வச்சு எல்லாம் செய்யணும். ஏம்மா, ஹாப்பி தீபாவளிமா. ஆ, ஹாப்பி தீபாவளி டி. என்ன அதுக்குள்ள முழிச்சு வந்துட்டே? ஏம்மா, நான் குளிக்க போட்டா? பாத்ரூம்ல ஒரு டப்பால சீவக்காயை கரைச்சி வச்சிருக்கேன் டி, நல்லா போட்டு குளி. ஏம்மா, அதெல்லாம் வேண்டாம், நான் ஷாம்பு போட்டு குளிக்க. ஏட்டி, ஷாம்பு போட்டு போட்டு முடிய பூரா கெடுக்காதே, பிறகு காலேஜுக்கு போகும்போது வழுக்க மண்டையா போப் போறேன். ஏம்மா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா, நான் ஷாம்பு தான் போடுவேன். சீவக்காலாம் போட்டா கண்ணு கரிக்கும். சரி, என்னத்தையோ போட்டு குளிப்போ. ஏம்மா, குளிச்சுட்டு அப்படியே புது ட்ரெஸ் போட்டுக்கிடட்டா? அதானே பார்த்தேன், இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு நீ குளிக்க மாட்டியே. சாமி கும்பிட்டுட்டு தான் போடணும், இப்போ போடக்கூடாது. ஏம்மா, எப்போம்மா சாமி கும்பிடுவீங்க? இருட்டி, இப்போ தானே கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் உள்ள போய் காபி போடணும், அதுக்கு பிறகு கறி குழம்பு வச்சு இட்லியை வச்சு வடையெல்லாம் சுடணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டு தான் சாமி கும்பிடணும். ஏம்மா, என்னம்மா, அது வரைக்கும் நான் புது ட்ரெஸ் போடாமையா இருக்கணும்? கொஞ்ச நேரம் பொறு, உங்க அப்பா எந்திரிச்சு வரட்டும். அவர் முதல்ல குளிச்சு முடிக்கட்டும். அதுக்கு பிறகு எல்லா துணிக்கும் அவர் மஞ்சள் வச்சு தருவார்ல, சாமி கும்பிட்டுட்டு பிறகு போட்டுக்கோ. அவ்வளவுதானே, இருங்க, அப்பாவை போய் எழுப்பி விட்டுருதேன். ஏட்டி, அந்த மனுஷன் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், எழுப்பாத. தீபாவளி அன்னைக்கு என்ன தூக்க வேண்டி கிடக்கு, நான் போய் எழுப்பி விடுதேன், இருங்க. அந்த மனுஷன் வேற ராத்திரி ரொம்ப நேரம் முழிச்சு கிடந்துட்டு பிறகுதான் தூங்குனாரு. இவ வேற எழுப்பி விட்டு அவர் ஏசிடக்கூடாதே. துணி தான் வாங்கி கொடுத்தாச்சுல்ல, அதை என்னைக்கு போடணும்னு அலைதாளுகம்மா. சின்ன பிள்ளையில நானும் இப்படிதான் இருந்தேன். தீபாவளி என்னைக்கு வரும்னு காத்து கிடப்பேன். அன்னைக்கு காலையில விடிஞ்ச உடனே தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு எப்படா துணியை போடுவோம்னு எங்க அம்மா பின்னாலேயே சுத்தி சுத்தி அலைவேன். ஆ, அந்த காலெல்லாம் திரும்பி வந்தா நல்லா இருக்குமே. எத்த, என்ன இன்னும் பொக்கவாய் தாத்தாவை காணும்?
வந்துருவாண்டி, வீட்ல இருந்து கிளம்பிட்டேன்னு ஃபோன் அடிச்சான்.
இதே தான் அரை மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எங்க வந்தாரு?
வணக்கம் வணக்கம், தீபாவளி வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
வாங்க வாங்க முருகேசா, பட்டம்மா, வாங்க வாங்க.
தாத்தா ஹாப்பி தீபாவளி, பாட்டி ஹாப்பி தீபாவளி.
ஏன் வெளியவே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள போவோம்.
ஆ, வாரோம்ப்பா, வாரோம் வாரோம்.
ஆனா அதுக்கு முன்னால என் சேலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உனக்கு என்ன டி, நீ எப்பவுமே நம்ம ஊர் பீட்டி தானே.
பாட்டி, அது பீட்டி இல்ல, பியூட்டி.
எந்த டீயா இருந்தா என்ன, எல்லாம் வயித்துக்குள்ள தானே போக போகுது.
வயித்துக்குள்ள போதா? நீங்க அந்த டீயை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அடியே, வீட்டுக்கு வந்து ஆட்களை வாசல்ல நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க. முருகேசா, நீ உள்ள வா.
இந்த வாரே மங்கம்மா, கோழி குழம்பு ரெடியா இருக்கா?
காலையிலக்கு எல்லாம் ரெடியா இருக்கு தாத்தா, வந்த உடனே சாப்பிட வேண்டியதான். உள்ள வாங்க.
பட்டு வா, போய் சாப்பிடுவோம்.
எப்பா, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா.
எப்ப என் ட்ரெஸ்ஸ பத்தி சொல்லவே இல்ல.
உனக்கு என்ன தங்கம், நீயும் அழகா இருக்க.
ஏ பிள்ளைகளா, சாமி கும்பிடுங்க. ஏமா, சாமி எல்லாம் கும்பிட்டாச்சு, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வெளியே போய் விளையாடணும். வெளியே போறதுலே இருக்காளுகளே.
பிறகு ட்ரெஸ் எல்லாம் போய் எல்லார்ட்டையும் காட்ட
ஏ பிள்ளைகளா, வெடியெல்லாம் வெடிச்சு முடிச்சாச்சா?
எப்ப இனிமேதான்ப்பா போகணும். பகல்ல வெடிக்கிற வெடியை பூரா இப்ப வெடிச்சிடணும். ராத்திரி தான் இந்த கம்பி மத்தாப்பு புசுவானோ அதெல்லாம் கொளுத்தணும். பிள்ளைகளா, வெடி வெடிக்கும் போது பார்த்து பத்திரமா வெடிக்கணும். பக்கத்துல ஒரு வாளியில தண்ணி வச்சுக்கிடணும், சரியா? செருப்பு போட்டுட்டு தான் வெடிக்கணும்.
ஏம்மா, அதெல்லாம் தெரியும்மா. எல்லா வருஷமும் இதை தானே சொல்லுவீங்க. நாங்க பார்த்து பத்திரமா வெடிப்போம்.
நீ மட்டும் பத்திரமா வெடிச்சா போதாது, ரோட்ல இருக்கிற நம்ம ஊர் பயலுகிட்டையும் சொல்லிருங்க, பத்திரமா வெடிக்கணும்னு சொல்லு என்ன?
ஆ சரிம்மா, சொல்லுதேன்.
ஏமா வயிறு ரொம்ப பசிக்கு, காலையிலக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? காலையில இட்லி வச்சு கறி குழம்பு வச்சிருக்கேன், உளுந்த வடையும் பருப்பு வடையும் சுட்டிருக்கேன். வாங்க போய் சாப்பிடுவோம்.
ஏம்மா, ஸ்வீட்டுக்கு என்னது இருக்கு?
ஸ்வீட்டுக்கு குலாப் ஜாமுன் செஞ்சு வச்சிருக்கேன், காரத்துக்கு முறுக்கு இருக்கு, வந்து எடுத்து தின்னுங்க.
சரி லட்சுமி, எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு வா, எல்லாரும் போய் சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்க, எல்லாரும் வாங்க.
ஏம்மா இங்க பாத்தியா, தரச்சக்கரம் எப்படி சுத்துது பாரு.
ஏலே விளங்காத பையலே, வீட்டுக்குள்ள எவனாவது பட்டாசு வெடிப்பானா? வெளியே போய் வெடில.
ஏம்மா உங்ககிட்ட காட்டுறதுக்கு தாம்மா சுத்துனேன், வெளியே தான் போய் வெடிக்க போறேன்.
முதல்ல இதை அமத்த போறியா இல்லையா?
ஏம்மா அமர்ந்துட்டு.
ஒழுங்கா வெளியே போய் வெடிக்கிறதா இருந்தா வெடி, இல்லைன்னா அவ்வளவு பட்டாசையும் தூர கொண்டு வீசிட்டு வந்துருவேன். கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வெடி வாங்கி கொடுத்தா வீட்டுக்குள்ள வச்சு கொளுத்திக்கிட்டு இருக்கா.
ஏம்மா வெளியே போய் தான் வெடிக்க போறேன், உங்ககிட்ட இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும் காட்டிட்டு போயிருந்தேன்.
என்னத்த காட்ட போற?
ஏம்மா இந்த ராக்கெட்டை பார்த்தீங்களா? இப்படியே கொளுத்தி விட்டேன்னா இந்த கூரையை பிச்சுக்கிட்டு வெளியே போகுமா, இல்லைன்னா இங்கேயே உளுந்துருமான்னு பார்க்கணும்.
அட விளங்காத பயலே, வீட்டுல கொளுத்த பாக்கா, ஒழுங்கு மரியாதை வெளியே போயிரு, இல்லைன்னா உன்னையும் சேர்த்து தூர வீசிடுவேன்.
சரி போறேன் போறேன், கோவப்படாதீங்க.
சீக்கிரம் போல.
எப்போ உங்க தாடி பெருசா இருக்குல்ல, இந்த ராக்கெட்டை உள்ள சொருவி பார்க்கட்டா, மேலே போகுதா இல்லையான்னு பார்ப்போம்.
ஏல சும்மா போ, நானே இவ ஒன்னும் சுட்டு தர மாட்டேக்காளேன்னு கடுப்புல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ வேற இதே பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்ததை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கேன். நீ போய் வெளியே போய் வெடி போ.
ஆமா, இவன் வீட்டுக்குள்ள பட்டாசு விட்டு கொளுத்திக்கிட்டு இருக்கா, பேசாம உட்காந்து முறுக்கு தின்னுட்டு இருக்காரு.
எப்பா சிவா, நீ வெளியே போய் வெடிப்பா போ.
சரிப்பா வெளியே போறேன்.
கொஞ்சமாட்டு பொறுப்பு இருக்கா? இப்படி தின்னுக்கிட்டு இருக்கீரு. வீட்டுக்கு ஒரு காரிகிரி வாங்கிட்டு வருவோம்னு கிடையாது, பொழுதன்னைக்கு தின்னுக்கிட்டே இருக்கணும்.
எதுக்கு கணக்கே, காலையில சாப்பிட வேண்டாமா? நீ தான் சோறு ஒன்றும் தரல இல்ல, அதான் முறுக்கு எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கேன்.
காலையில எதுக்கு சாப்பிடணும்? அதான் காப்பி குடிச்சாச்சுல, மத்தியானம் சாப்பிட்டுக்கிடலாம். போய் கறி எடுத்துட்டு வாங்க.
நல்ல நாள் அதுவுமா எதுக்கு கோவப்படுதே? இரு போய் கறி வாங்கிட்டு வாரேன், துட்டுத்தா.
துட்டா? துட்டு என்கிட்ட எங்க இருக்கு? அதான் வேலைக்கு போய் துட்டு வச்சிருப்பீர்ல, வாங்கிட்டு வாங்க.
இரு இந்த முறுக்கையும் வடையும் தின்னுட்டு காப்பியை குடிச்சிட்டு போறேன்.
ஏம்மா கொஞ்சம் ஏமாந்தா நம்மகிட்ட துட்டு ஆட்டையை போட்டிருப்பாரே. சரி, இந்த மனுஷன் கறி வாங்கிட்டு வர்ற வரைக்கும் ஒரு வேலையும் கிடையாது. அதனால நம்ம இன்னைக்கு ஊரை சுத்தி வருவோம். எல்லார் வீட்லயும் போய் எல்லாரும் என்ன செய்தாளுகன்னு பார்த்துட்டு வருவோம். அப்பந்தான் என் அழகான சேலையை எல்லார்ட்டையும் காட்ட முடியும். மற்றவளுகெல்லாம் நம்மளை விட அழகா போட்டிருந்தாளுகன்னு என்ன செய்ய? வேண்டாம் வேண்டாம், போய் காட்டக்கூடாது, காட்டிட்டு அசிங்கப்பட்ட மாதிரி ஆயிரும். அதனால இன்னைக்கு போக வேண்டாம். நாளை பின்ன அவளுக்கு என்ன துணி போடுதாளுகன்னு பார்ப்போம். பார்த்து வச்சுட்டு பிறகு நம்ம போட்டு போவோம்.
ஏம்மா, நான் வெளியே போய் பட்டாசு வெடிக்க போறேன்.
வெடிக்கிறதெல்லாம் சரிதான், ஜாக்கிரதையா வெடிக்கணும், சரியா?
ஆ சரிம்மா.
ஏங்க இவன் எல்லாத்தையும் கொளுத்திர போறான். நீங்க கொண்டு போய் பகல்ல வெடிக்கிற வெடியை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு வாங்க.
ஆ சரி செல்வி, கொண்டு கொடுத்துட்டு வாரேன்.
ஏம்மா, நான் வெடி வெடிக்கிறத பார்க்க நீங்களும் வாரீங்களா?
ஐயோ மகனே, எனக்கும் நீ வெடி வெடிக்கிறத பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா என்ன செய்ய, இப்ப பட்டிமன்றம் போட்டுருவாங்களே, நான் பட்டிமன்றம் பார்க்கணும்.
ஏம்மா, அந்த பட்டிமன்றம்னா கூட்டமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்களே, அதானே?
ஆமல, டிவியில இப்படி என்னைக்காவது ஃபங்க்ஷன் வச்ச அன்னைக்கு தான் பட்டிமன்றம் போடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் போய் பார்க்க போறேன். நீ போய் வெளியே போய் பட்டாசு வெடிப்போ.
ஏம்மா, மதியத்துக்கு என்ன செய்ய போறீங்க?
மத்தியானம் வேற படம் போடுவாங்க, அதை பார்க்க போறேன்.
ஏம்மா, அதை கேட்கலம்மா, சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டேன்.
அதான் உங்க அப்பா கறி எடுத்துட்டு வந்து கொடுத்தாருல, நல்லா மட்டன் குழம்பு வச்சு சிக்கனை பொரிச்சு தந்துருதேன்.
பிரியாணி இல்லையா?
பிரியாணி எல்லாம் போட்டுக்கிட்டு கிடக்க முடியாது, குழம்பு வச்சு பொரிச்சு தாரேன், தின்னு.
சரிம்மா, எதுனாலும் பரவாயில்ல, நான் போய் வெடி வெடிச்சிட்டு வரேன். எனக்கு வெடி வெடிச்சா போதும்.
சரி மணி, வா போவோம்.
எல்லாம் பார்த்து கவனமா இருக்கணும், சரியா? சட்டையை கிட்டே ஓட்டையை போட்டு வந்துடாத. நாளை கழிச்சு பள்ளிக்கூடத்துக்கு இந்த சட்டையை தான் போட்டு வர சொல்லியிருக்காங்க.
ஆ சரிம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சட்டையை கலத்தி வச்சிருதேன்.
ஆ சரி, போயிட்டு வா.
நெட்டம்மா, நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க.
யோ பொக்க, அதை எங்க டேடி நைனா ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாருல்ல. தலைவர் வேற அன்னைக்கு பார்க்க வரும்போது ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாரு. அது காணாததுக்கு நீங்க எதுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தீரு?
நான் ட்ரெஸ் எடுக்க போவும் வான்னு உன்னை கூப்பிட்டேன்ல, நீ தான் வரமாட்டேன்ட்ட. பிறகு நான் என்ன செய்ய? அதுக்குன்னு உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்காம இருக்க முடியுமா?
எதுக்கு வேஸ்டா போட்டு துட்ட செலவழிக்கீரு? ஏற்கனவே ரெண்டு ட்ரெஸ் இருக்குல்ல, அதான் வேண்டான்னே.
எத்தனை ட்ரெஸ் இருந்தாலும் நான் எடுத்து கொடுத்த மாதிரி இருக்குமா? ஆ, உனக்கு நான் எடுத்து கொடுத்தாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
ரொம்ப thanks பொக்கவாயா, எனக்கு பிடிச்ச மாதிரியே அழகா வாங்கிட்டு வந்திருக்கீரு.
இந்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு உனக்கு அழகா இருக்கும்னு தோணுச்சு, அதான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
விலை எவ்வளவு?
அதை பத்தி நீ எது கவலைப்படுத? உனக்கு நான் வாங்கி கொடுத்த gift.
ரொம்ப thanks என் பிராணநாதா.
நெட்டம்மா, பாப்பாவை எங்க ஆளை காணும்?
பாப்பாவை தினம் காலையில வெயில்ல காட்ட சொல்லியிருக்காங்கல்ல, அதை எங்க அம்மா மொட்டை மாடிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க.
பாப்பாக்கு புது ட்ரெஸ் போட்டு விட்டியா?
இல்லை ராமு, இன்னும் போடலை. நல்ல உடம்பு பூரா எண்ணெயை தேய்ச்சிட்டு மொட்டை மாடியில் போய் வச்சுட்டு எங்கள் அம்மா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த பிறகு தான் பாப்பாவை குளிக்க வைக்கணும். குளிக்க வச்சுட்டு தான் ட்ரெஸ் எல்லாம் போடணும்.
சரி நெட்டம்மா, ரொம்ப பசிக்கி, வா போய் சாப்பிடுவோம்.
ஆட்டும் பொக்கவாயா, எனக்கும் ரொம்ப பசிக்கி. ஆனால் அதுக்கு முன்னால் எல்லாருக்கும் ஒரு தீபாவளி வாழ்த்து சொல்லிடுவோமா?
ஆ சரி நெட்டம்மா, சொல்லுவோம்.
சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் சந்தோஷமாவும் பாதுகாப்பாவும் தீபாவளி கொண்டாடுங்க.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
வகை வகையா சாப்பாடு செஞ்சு அடுக்கியாச்சு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா சந்தோஷமா இருக்கும். பொக்கவாய் தாத்தா கேட்ட மாதிரி எல்லா ஐட்டத்தையும் செஞ்சுட்டேன். கடைசியில் ஏதோ ஒன்று குறையிற மாதிரியே இருக்கே. ஆ, ஸ்வீட்டு மட்டும் குறையுது. ஸ்வீட்டுக்கு என்னத்தை வைக்கலாம்? சாங்கரி கிடக்கு, பிறகு குலாப் ஜாமுன் இருக்கு. போதும் போதும், அதை ஆளுக்கு ஒன்று தட்டில் எடுத்து வச்சிருவோம். ஐயோ, தட்டில் சாப்பிட்டா நல்லா இருக்காதே. வீட்டுக்கார விட்டு வாழை இலை வாங்கிட்டு வர சொல்லுவோம், அப்பந்தான் நல்லா இருக்கும். வாழை இலை போட்டு எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பரவாயில்லையே, முதல்ல ராதா மாதிரி தான் நானும் அலைஞ்சேன். கீரையும் ரசத்தையும் வைப்பேன், இல்லைன்னா வீடு வீடாக சோத்துக்கு போயிடுவேன். ஆனால் இன்னைக்கு என் வீட்டில் ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு இவ்வளோ அழகாக விருந்து வைக்கிற அளவுக்கு முன்னேறிட்டேனே. சரி, எல்லாரும் பசியோட இருப்பாங்க. நான் இங்கே நின்று டைலாக் பேசிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிரும். கொண்டு கொடுப்போம்.
மருமோளே, ஏதாவது உதவி வேணுமா? நான் வேணா வரட்டா?
வேண்டாம் தே, எல்லாம் முடிஞ்சிட்டு எடுத்துட்டு வரேன். உங்க பிள்ளைய வாழை இலையை மட்டும் வெட்ட சொல்லுங்க.
நம்ம வீட்டில் வாழை மரம் இல்லை, பக்கத்து வீட்டு மரத்தில் எடுத்துக்கிடுவோமா?
ஆமா, அதுக்குன்னு துட்டு கொடுத்தா வாங்க முடியும்? பக்கத்து வீட்டு மரத்துல வெட்டுங்க. ஐயையோ, சேலையில லேசா குழம்பு பட்டுட்டு போலையே, என்ன செய்ய? சரி, முதல்ல இந்த சேலையை மாத்திட்டு சேலையை கொண்டு லேசா அலசி போட்டுருவோம். வேற ஒரு சேலை வாங்கியிருக்கோம்ல, அதை கட்டிக்கிடுவோம். இந்த சேலையில இன்னைக்கு பூரா இருக்கலான்னு பார்த்தேன், முடியாது போலயே. சரி, வேற சேலையை கட்டுவோம். இப்போ என்ன செய்ய? எல்லாருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாவும் பாதுகாப்பாவும் தீபாவளியை கொண்டாடணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிடுறோம்.
ஏல, என்னல இந்த வெடி வெடிக்கவே மடக்கி?
ஆமா, ஏன் வெடிக்க மாட்டேக்கி?
ஒண்ணுமே புரியலையே, ரொம்ப நேரம் ஆயிட்டு இன்னும் வெடிக்காம கிடக்கு.
வெடிய நெருப்பு வச்சு பாருங்க, வெடிச்சாலும் வெடிக்கும்.
ஏல ஆமால, நெருப்பு வைக்கவே இல்லை, பிறவு எப்படி வெடிக்கும்?
பூரா கிறுக்கு பயலுங்கிறது சரியா தானே இருக்கு.
ஏல, பார்த்து வையி, வச்சுட்டு ஓடிரு.
பிடிக்க போதில்ல பாத்து.
ஆ, புடிச்சிட்டு புடிச்சிட்டு.
ஏல, ஓடு ஓடு ஓடு.
ஏல, என்ன இப்படி பயப்படுதீங்க?
ஏக்கா, அது அணுகுண்டு, பயமா இருக்காதா?
நான்லாம் வெடிகுண்டையே அசால்ட்டா தூக்கி போடுவேன். இது சாதாரண அணுகுண்டு தானே, இதுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு வந்து ஒளியிடானுங்க.
ஏல முடிஞ்சிட்டு வா, அடுத்து ராக்கெட் விடுவோம்.
இவனுங்க ராக்கெட் விட்டுட்டே கிடக்கட்டும், நாம ஒரு செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் போடுவோம்.
ஏ சூப்பர் சூப்பர். என்னல இங்கேயே வெடிச்சிட்டு அதுக்கு பிறகு வேகமா மேலே போகுது.
இதான் புதுசா தயாரிச்ச ராக்கெட்டுன்னு நினைக்கேன்.
ஏல எங்க அம்மா நிறைய வெடி வாங்கி கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் வெடிங்கல.
எங்க வீட்டுல கொஞ்சம் தான் வாங்கி கொடுத்தாங்க, ஆனா எல்லாம் பெரிய பெரிய வெடியா வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஏல ஒரு அணுகுண்டை பத்த வச்சுட்டு தூக்கி வீசுவோமா, எங்க போய் உழுதுன்னு பார்ப்போம்.
ஏல, அதெல்லாம் செய்யக்கூடாது.
ஏக்கா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்க தூர போங்க.
ஆமாப்பா, உங்க கூட எல்லாம் நிக்க கூடாது.
நான் போறேன்.
ஏல அணுகுண்டேடு. ஏல மணி, அந்த சாட்டக்கயிறை கொண்டா. ஏல அப்படியே கையிலே பிடிச்சுக்கொன்ன. ஆ ஆட்டும் ஆட்டும், நான் பிடிச்சிக்கிடுதே. நெருப்பு பிடிச்சிட்டு. ஏல தூக்கி வீசு. ஏல போயிட்டான்னு பாரு. ஏல பறந்து போகுது, இன்னும் உழல. ஆ உளுந்துட்டு உளுந்துட்டு.
ஏல எவ்வளவு அவ வீட்டுக்குள்ள வெடியை தூக்கி போட்டது? வந்தேன்னு வச்சுக்கோங்க, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
ஏல ஓடுங்களே, சைக்கோ பாட்டி வீட்டுல உளுந்துருக்கு, இன்னைக்கு செத்தோம்.
ஒத்த ரோசா வகை வகையா சாப்பாடு செஞ்சு அசத்திட்டியே.
அதெல்லாம் நல்லா செய்வா முருகேசா.
பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குமா.
அதுக்குன்னு உட்காந்து பார்த்துக்கிட்டேவா இருக்க போறீங்க? ரெண்டு போட்டோ பிடிச்சிட்டு சாப்பிடுங்க.
ஒவ்வொரு தீபாவளிக்கும் தனியாவே தான் கிடப்போம். தீபாவளி மாதிரியே இருக்காது. இந்த வருஷம்தான் நாங்க சந்தோஷமா கொண்டாடுதோம்.
முருகேசா, அப்படியெல்லாம் நினைக்காத, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. ஆ, நீ எதுக்கு தனியாக கொண்டாடணும்? எல்லா வருஷமும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க வேண்டியதானே?
இனிமே வந்துருதே மங்கம்மா.
எங்க பிள்ளைகள் வருவாளுங்கன்னு பார்த்தோம், இந்த வருஷமும் வரலன்ட்டானுங்க.
பாட்டி, அதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி. பிள்ளைங்களுக்கு அங்க ஏதாவது வேலை இருந்திருக்கும், அதனால தான் வந்திருக்க மாட்டாங்க. நாங்களும் உங்க பிள்ளைங்க மாதிரி தானே. நம்ம வீட்டுக்கு நீங்க எப்போனாலும் வரலாம்.
இந்த மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணுமா.
பட்டு அழக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி டி.
நீங்களே மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சொந்தங்களுக்கெல்லாம் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல வேண்டாமா?
ஆமா முருகேசா, எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லணும். மருமோளே, சொல்லிடுவோமா?
ஆமத்தே, சொல்லிடுவோம். எல்லா சொந்தங்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டு வர்ற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மக்களே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா அது பக்கத்துல ஒரு ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்காமே, அதையும் அமுக்கி விட்டுருங்க.
அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த பொக்கவாய் தாத்தாவின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மைனி, எனக்கு உங்களுக்கு எப்படி ஒரே மாதிரி சேலை எடுத்தீங்க?
இனிமே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் சேலை எடுக்கணும். ரெண்டு பேரும் ஒன்றா கட்டினா தான் அழகா இருக்கும்.
சேலை விலை ரொம்ப இருக்கும் போலயே.
எவ்வளோ விலை இருந்தா என்ன, ஒன்று போல அழகா கட்டினா போதும்.
நீங்க எங்க மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்களே.
ஆமா, உங்களை விட்டா எங்களுக்கு யார் இருக்கா?
வைக்க போறேன் வைக்க போறேன், புசுவானத்தை கொளுத்த போறேன்.
ஏங்க பார்த்து, மூஞ்சிலே வெடிச்சிட போகுது.
சும்மா கடை, புசுவானம் வைக்கிறதுல எனக்கு 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு.
ஏங்க உங்களுக்கு 50 வயசு தானே ஆகுது?
ஆமாட்டி, பிறந்த உடனே புசுவானம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஏ ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி.
எப்ப புஷ்வான சர்ருன்னு போகும்போது நல்லா பார்க்க அழகா இருக்கே.
இந்த இடமே எப்படி வெளிச்சமாயிருது பாத்தீங்களா மதனி?
ஆமா, பகல் மாதிரில இருந்துச்சு.
முடிஞ்சிட்டு பாத்தியா மருமோளே, இப்படித்தான் புசுவானம் வைக்கணும்.
அங்கிள், ரொம்ப அழகா வச்சீங்க.
இப்போ நீ வந்து வையுமா.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு. நான் இந்த கம்பி மத்தாம்பு மட்டும் கையில வச்சுக்கிடுறேன்.
நந்தினி பயப்படாத, நான்லாம் பாத்தியா ஆட்டம் பாம்பு வெடிக்க போறேன்.
விஜய், பார்த்து பத்திரமா வெடிங்க.
ஆட்டு நந்தினி, நான் பத்திரமா வெடிக்கேன், நீ தள்ளி நின்னுக்கோ. எப்போ அந்த கம்பி மத்தாப்ப கொண்டாங்க.
இந்தால புடி.
நான் எப்படி வெடி வெடிக்கேன்னு இப்போ எல்லாரும் பாருங்க.
ஏல புடிச்சிட்டு விடு.
எம்மாடி, இதான் அணுகுண்டா? என்ன சத்தமா இருக்கு?
இந்த சத்தத்தில் நம்மளால தாங்க முடியாதுப்பா. மைனி வாங்க, நம்ம உள்ள போவோம்.
ஆமா, சன் டிவில கூலி படம் போடுதாங்களாம், வாங்க போய் பாப்போம்.
மைனி, மத்தியானத்துக்கு சாப்பாடு பூரா வெளியே ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டுட்டோம்ல, ராத்திரிக்கு வேணா என் கையால் உங்களுக்கு ஆசையாக சமைச்சு தரட்டா?
ஆமா மைனி, அதுவும் நல்லதுதான். என்ன சாப்பாடு செய்ய போறீங்க?
வீட்டில் கருவாடு நிறைய கிடக்கு, அதனால கருவாடை பூரா எடுத்து மிக்சியில் அரைச்சி பூரி மாவோட கலந்து ஒரு அருமையான கருவாட்டு பூரி செஞ்சுட்டு அதுக்கு தொட்டு திங்கிறதுக்கு வேப்பலையும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா வச்சிருவோம்.